அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்)ண் பொருளும் அதிகாரம் காதற்சிறப்புரைத்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து. உள்ளுவன் மண் யான் மறப்பின் மறப்பு அறியேன் ஒள் அமர் கண்ணாள் குணம். ஒளியுடன் சண்டையிடக்கூடிய கண்களை உடைய தலைவியின் குணத்தை நான் எப்போதும் மறப்பதில்லை. மறந்தால்தானே அவளையும் அவற்றையும் நினைப்பதற்கு. I won't forget the goodness, good character, good habits of the lady who has very bright and fighting eyes. Since I don't forget, there is no need to think about her. என்னுடைய துடிப்பா, மறந்தால் தானே நினைக்க கூசும் போர் விழி கொண்டவளை. மறந்தால் தானே நினைக்க கூசும் போர் விழி கொண்டவளை. இதுவும் காதலனும் காதலியும் தலைவனும் தலைவியும் கணவனும் மனைவியும் அடிக்கடி பேசிக்கிற ஒரு வார்த்தை. நீ என்ன மறந்துட்ட, நீ நினைக்கிறது இல்ல அப்படின்லாம் பேசிக்கிற வார்த்தை. அதுவும் முதல்ல அந்த ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா உடலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதமே இந்த நீ மறந்துட்டேங்கிறது தான். அது நம்மால் இருக்கானே அவன் வந்து தலைவியினுடைய பிறந்த நாளை, கண கல்யாணம் இருந்த மணநாளை சென்ற வாரம் என் நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் சொல்ல விரும்பல, அவருடைய திருமண நாளை அவர் மறந்துட்டாருங்க. அவர் அப்புறம் அந்த அம்மாவும் பொறுத்து பொறுத்து பார்த்துருக்குறாங்க மதியானம் வரைக்கும். இவன் எப்பாவது விஷ் பண்ணுவான் அல்லது சர்ப்ரைஸா ஏதாவது கொடுவான் பண்ணுவான்னு பார்த்துருக்காங்க, ஒன்றும் பண்ணல அவன். அப்புறம் அந்த அம்மா சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வாழ்க்கையில திருமண நாளை கூட மறக்க முடியுதா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த நாளை அவர் மறக்க முடியுமான்னு நினைச்சு பாருங்க. அந்த நாளே மறக்க முடியாது, அதுக்கப்புறம் வரக்கூடிய திருமண நாளே அவர் மறக்க முடியாது. அப்படி தாங்க கணவன் மனைவி இருக்கணும், காதலன் காதலி இருக்கணும், தலைவன் தலைவி இருக்கணும். ஏன்னா எப்பொழுதுமே இவள் அவன் நினைப்புல இருக்கான், அவ இவன் நினைப்புல இருக்கா. எப்படிங்க அப்புறம் மறக்கிறதுக்கு? இப்ப வேற ஏதாவது வேலை செஞ்சா வேற ஏதாவது நினைப்பு இருந்ததுன்னா ஐயோ இந்த விளைப்புனால இந்த வேலையினால உன்னை மறந்துட்டனே அப்படின்னு சொல்லலாம். வேற ஒரு வேலையும் கிடையாது, வேற ஒரு நினைப்பும் கிடையாது. எப்பொழுதும் இமைப்பொழுதும் தூங்கும் பொழுதும் எப்பொழுதுமே அவள் நினைப்பு அவனுக்கு, அவன் நினைப்பு அவளுக்கு. அப்புறம் எப்படிங்க மறக்க முடியும்? அதை தாங்க வள்ளுவர் இங்க வந்து அற்புதமா சொல்றாரு. அதை ஒரு திரைப்பட பாடலையும் நம்ம கவியரசர் அற்புதமா பாடியிருக்காரு ஆனந்த ஜோதி அப்படிங்கிற படத்துல. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா, உயிரே விலக தெரியாதா அப்படின்னு பாடியிருக்கார். ஏன்னா அந்த நினை நினைப்பு, மறதி இதெல்லாம் வந்து மூளை சம்பந்தப்பட்டது. நம்ம ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சோம்னா நினைச்சுக்கிட்டே இருப்போம். இல்ல நினைச்சா பரவாயில்ல, அவ்வளவு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு நினைச்சோம்னா அந்த விஷயம் மறந்து போயிடும். அதனால தாங்க இப்ப கூகுள் கேலண்டர்லாம் வந்துருச்சு. நம்ம மறந்துடுவோங்கிறதுனால அதுல போட்டு சேவ் பண்ணி வைக்கிறோம். அது அப்பப்போ நமக்கு அலாரம் கொடுத்து நினைவூட்டிடுது இல்லையா அப்படின்னு உங்கள பலர் சொல்றது என் காது கேக்குது. கிட்டத்தட்ட நானும் அப்படித்தாங்க. அதனால ஒன்றும் பெரிய நினைவாற்றல்லாம் எனக்கு கிடையாது. ஆனா எதையும் மறக்கலாங்க. ஆனா குறிப்பா மனைவியினுடைய பிறந்த நாளையும் மன உங்கள் மனநாளையும் மறந்துடாதீங்க. அது ரொம்ப சிக்கல்ல போய் மாட்டிடும். அதைத்தான் வள்ளுவர் அழகாக இந்த குறளை சொல்றார். என்ன சொல்றாரு? உள்ளுவன் மண் யான் மறப்பின் மறப்பறியேன் ஒள் அமர் கண்ணாள் குணம். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா வழியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, உடமலை, நாள் ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.